Praise Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிற்குரிய பலனான வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக நான் விரும்புகிறேன். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 10வது அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்ளுவார்கள். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு பலன், ஒருவேளை நீங்க பலவீனத்தோடு நீங்கள் இருக்கலாம். பலனற்றவர்களைப் போல என்னால் இந்த தொழில் செய்ய முடியல, என்னால் இந்த மாதிரியான காரியங்கள் நடக்கல, என்னால் எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியலன்னு சோர்ந்து போய் கிடக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தைரியமா இருங்க, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். ஒரு பலவீனமாக இருந்த ஒரு வாலிபன் பவுல் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வசனங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான். அந்த கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசத்தோடு அவன் கவனித்துக் கொண்டிருந்ததை பவுல் பார்த்தார். பவுல் பார்க்கும்போது பவுல் அவனை உற்று கவனித்து விசுவாசத்திற்கு, ரட்சிப்பிற்கு ஏதுவான விசுவாசம், பலனடைவதற்காக சுகமடைவதற்கான விசுவாசம் அவனுக்குள் இருக்கிறது என்பதை கண்ட பொழுது அவன் மேல் மனதுருகி அவனுக்கான அற்புதத்திற்காக ஜெபிக்கும் பொழுது அவன் சுகமடைந்து பலனடைந்து எழுந்திருந்து தன்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டது போல உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த நாளில கூட உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்த. உங்களுடைய பலன் கர்த்தருக்குள் இருக்கிறது. நீங்க கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க, விசுவாசம் வைங்க, நம்பிக்கையோடு அந்த வார்த்தைகளை கவனித்து கேளுங்க, உங்களுக்கு பலன் வரும். சமாதானமாய் வாழ முடியும், சுகமாய் வாழ முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, பலவீனத்தோடு இருந்த அந்த வாலிபன் கர்த்தருடைய வார்த்தைகளை பவுல் பிரசங்கிக்கும் பொழுது அதை கவனமாய் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது இந்த ரட்சிப்பிற்கேற்ற விசுவாசம் அவனுக்குள் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்த பவுல் இயேசுவின் நாமத்தில் சுகமடைவாயாக என்று சொல்லும் பொழுது அவன் சுகமடைந்து எழுந்து நடந்தது போல இன்றைக்கும் இந்த வசனத்தை கவனமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற, நான் பலவீனத்தோடு இருக்கிறேனே, என்னால் எதுவுமே செய்ய முடியலேன்னு சொல்லி அங்கலாய்ப்போடு இருக்கிறவர்களுக்கு ஒரு பலன் உண்டாவதாக, தைரியம் உண்டாவதாக. இயேசு என்னை பலப்படுத்துகிற தெய்வம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று தைரியமாய் எழுந்து புறப்படும்படி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.